இப்போ இந்த இலை வச்சு எண்ணெய் தயாரிக்க போகிறோம். இது என்ன இலைன்னா வெப்பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இப்போ பறிச்சுக்கலாம். இந்த இலைய பறிச்சுக்கலாம். இதில் வெப்பாலை அப்படின்னா இது என்ன ஆகும்னா பால் வரும். இங்கே பாருங்க, தெரியுதா பால்? இதை வச்சு நல்லா சிறுசா பொடி பொடியா கட் பண்ணிக்கணும். என்ன போறோம்னா தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெயை ஊற்றிடணும். ஒரு அரை கிலோ எண்ணெய்க்கு ஊற்றணும். பயன் தரும்னா முடி நல்லா வளரும். அப்புறம் வந்துட்டு ஸ்கின்னுக்கு, தோலுக்கு, தோல் மேலே நம்ம ஸ்கின்ல தேய்ச்சோம்னா நல்லா இருக்கும். அப்புறம் வந்துட்டு என்னது, கை நகத்தெல்லாம் என்ன வரும், அந்த சொத்தை விடும் இல்லைங்களா, அதுக்கு வச்சாலும் இந்த எண்ணெய் வந்து சரி செய்யும், நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து என்ன என்ன பண்ணிடணும், கலக்கிடணும். கலக்கிட்டு வெயில்ல எடுத்து போய் வைக்க போறோம். நல்லா வெயில்ல வைக்கணும். ஒரு அஞ்சு நாளைக்கு வச்சு வச்சு எடுக்கணும். வெயில்ல வச்சு இது இப்படி போல கலரி கலரி விடணும். இப்பவே பாருங்க என்ன கலருக்கு வருதுன்ட்டு, ஒரு மாதிரி வயலட் கலரா வரும். இப்போ பாருங்க, நேற்று வந்து கலரி வச்சோம் இல்லையா, இப்போ பாருங்க இது ரெண்டாவது நாள் என்ன கலர் ஆயிருக்கு பாருங்க. நாள் பாருங்க எப்படி கலர் மாறிட்டே வருது பாருங்க. பாருங்க டார்க் கலர் ஆயிடுச்சு. அதுதான் இந்த டார்க் ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் நல்லா டார்க்காக எடுத்து வடிகட்டிக்கங்க. இங்கே பாருங்க எப்படி அவ்வளோ இது மாதிரி வரும். நல்லா வடிகட்டிக்குங்க. இதில் எதுவுமே கலக்கலை, இயற்கையாக தயாரிக்கிறது, அந்த தழையில் போட்டு தயாரிக்கிறது. ஆனால் குறைஞ்சபட்சம் ஆறு நாள் அது மாதிரி எடுக்கும். ஒரே நாளில் செய்ய முடியாது, ஆறு நாள் ஆகும். அப்போ தான் கெட்டு போகாது எண்ணெய், இல்லாட்டா சீக்கிரமாக கெட்டு போயிடும். இதை தேய்ச்சிட்டு வர பொடுகு இருக்காது, பொடுகு தொல்லை இருக்காது. ஸ்கின்னுக்கு மேலே நம்ம ஸ்கின்னுக்கு தேய்ச்சிட்டோம்னா தோலில் தோல் வியாதிலாம் வராது. அதுக்கு இது நல்லா பயன் தரும். பயன்படுத்தி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் நல்லா இருக்கா சொல்லுங்கள். Thank.